அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா, அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா.
அன்பே சுகமா உன் தாபங்கள் சுகமா, அன்பே சுகமா உன்
hi all, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? புன்னகை மலரட்டும். எப்பவும் போல் சொல்கிற மாதிரி தான் சிரிச்சிட்டே இருங்க, ஹாப்பியாக இருங்க. உங்களோட மைண்டையும் உங்களுடைய சோலையும் எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. யார் டென்ஷன் கொடுத்தாலும், எந்த டென்ஷனாக இருந்தாலும் அவங்கள வந்து எரேஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் மைண்ட்லேருந்து தூக்கி போட்டு தூர போட்டுடுங்க. தேவையில்லை. நம்மளை டென்ஷன் ஆக்குற, நம்மளுக்கு வந்து ஹாப்பி கொடுக்காத ஒரு விஷயம் வந்து இது எப்போவுமே வந்து நம்ம லைஃப்க்கு தேவையில்லை அப்படின்றது தான் உண்மை. சண்டே ஈவினிங் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. சண்டே ஈவினிங் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த வாரமும் சிக்கன் தான். Because Achu fish தான் கேட்டான். பட் வண்டி இல்லாத காரணத்தினால என்னால் போக முடியல. கொஞ்சம் தூரமாக போகணும். நான் போயிட்டு வாக்கபிள் போயிட்டு வர்றதுக்குள்ளவே எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடும். அவ்வளோ தூரம் போகணும் ஃபிஷ் வாங்கணும் அப்படின்னா. ஸோ சிக்கன் கடை தான் பக்கத்தில் இருந்து. ஸோ சிக்கன் வாங்கிட்டு வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சாச்சு. வெறும் குழம்பு மட்டும் தான் வச்சு வேறு எதுவுமே வைக்கலை. அதுவே போதும் அப்படின்னு நினச்சிட்டு. அண்ட் நாங்கள் எதனா செய்யும்போது நானும் எங்கள் அத்தையும் வந்து எதனா பேசிகிட்ருப்போம். அவங்க இன்றைக்கி கடைக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எதனா சொல்கிறது எது எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. அத்தை எங்கள் நாத்தனார்கிட்ட ஃபோன் பேசினாலும் சரி, எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இது பண்ணலாமா அது பண்ணலாமாம்மா அப்படின்னு கேட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்குது எனக்கும் அத்தைக்கும் ஏதோ பேசிகிட்ருக்கோம். கோழி கூண்டில் வந்து கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்டுட்ருக்காங்க. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளவே செம்ம காற்று மழை, பசங்க வந்து வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பயமாயிடுச்சு, நல்லா காற்று, ஏன்னா மேலேருந்து ஏதாச்சும் விழுந்துருமோ அப்படின்ட்டு. எங்களுக்கு வந்து திங்ஸ் மேலே கொஞ்சம் விரவு அது இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பறந்து போய் எங்கன்னா விழுந்துருமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாயிடுச்சு. அண்டு இந்த ஜன்னல் கிட்ட, கிச்சன் கிட்ட ஒரு ஜன்னல் இருக்குது இல்லைங்களா, அந்த ஜன்னல் கிட்ட வந்து ஒரு மக்கு மாதிரி வச்சு அந்த டீ கப் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அந்த டீ கப்பில் வந்து நான் மணி பிளான்ட் வச்சு வச்சுருந்தேன். அதெல்லாம் கீழே விழுந்துரும்ன்ட்டு பயந்துன்னு ஓடி வந்து எடுத்து வைக்கிற அளவுக்கு காற்று. அந்த கா இந்த மழை வந்து நூற்றி முப்பத்தி மூணு வருஷம் முன்னாடி அந்த அளவுக்கு இந்த மழை பெஞ்சுதான். அதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மழை இல்லை. ஃபோர்டீன் சென்டிமீட்டர் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இப்படி போட்டிருந்தாங்க. ஃபோனில் தான் பார்த்தேன், கூகுளில் எதுலையோ பார்த்துட்டு இருக்கும்போது தெரிஞ்சுது. நிறைய மரம் வந்து வேரோட வேரோட அவ்வளோ அவ்வளோ பெரிய மரம். இங்கே எங்கள் பக்கத்தில், எங்கள் வீட்டு தெரு பக்கத்துலேயே வந்து கார் மேலே வந்து மரம் விழுந்து கார் அப்படியே நசுங்கிடுச்சு. அந்த அளவுக்கு காற்று மழை மரம்லாம் விழுந்து ஒரே இதுவாக இருந்தது. செம்ம மழை சொல்லலாம். எங்கள் வீட்டில் வந்து உள்ள வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. அந்த வாட்ட இந்த வாக்கில் தண்ணி வரும், காற்று வந்து எங்கள் வீட்டு பக்கமாக அடித்து அந்த பக்கமாக வந்து மழை வந்ததுனால வீடு உள்ள வரைக்கும் மழை சாரல் அடிக்குது. மழை சாரல் வந்து கிச்சன் உள்ளே சாப்பாடு செஞ்சிட்ருக்க என் மேலெல்லாம் வந்து சமையல் செய்யும் போதெல்லாம் எனக்கு அப்படியே சாரல் அடிக்குது உள்ள வரைக்கும். அங்கே கீழே இருக்கிற டைல்ஸு குடம் வச்சுருக்கிற கொஞ்சம் தூரம் வரைக்குமே மழை பெஞ்சுது, த சாரல் அடிக்குது. அந்த ஜன்னல்லாம் மூடி நான் கதவெல்லாம் சாத்தி வச்சிருந்து கூட கதவு நம்ம என்னவே க்ளோஸ் பண்ணாலும் அந்த சைடில் கொஞ்சம் சாரல் அடிக்கும் போது உள்ளே வந்துடும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு கிச்சன் உள்ளெல்லாம் வந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சாரல் உள்ள வரைக்கும் அடிக்குது பாருங்கள். செம்ம மழை. அண்ட் வந்து நான் அது ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். லக்ஷிதா பர்த்டேக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சில டைம் நல்லா மழை பெய்யும். பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ஒரு நாள் முன்னாடி இந்த மாதிரி தான் மழை பெஞ்சு பாப்பா பர்த்டே அன்றைக்கி ஃபுல் ஒரு நாள் மட்டும் வந்து ஃபுல்லாக கரண்ட் இல்லை, அந்த மாதிரி இருந்தது பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு. இதுவும் சேம் பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நல்லா மழை. சண்டே மண்டே வந்து எப் எப்பவும் போல் கொஞ்சம் நேரம் ஆச்சு கரண்ட் வர்றதுக்கு. அண்ட் வந்து டியூஸ்டே வந்து பாப்பா பர்த்டே. எனக்கு அந்த ஃபஸ்ட்டு பர்த்டேவோட மெமரிஸ் எல்லாம் வந்து எனக்கு ரீகலெக்ட் ஆச்சு. எங்கள் அம்மா அப்பா அண்ணா எல்லாம் வந்திருந்தாங்க ஃபஸ்ட் பர்த்டேக்கு. நாங்கள் எப்படி எப்படிலாம் பண்ணியிருந்தோம். பாப்பா தம்மத்தோண்டு குட்டியோடாக இருந்தா, இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்காளே அப்படின்ற ஒரு ஃபீல். அந்த ஃபோட்டோஸு அந்த வீடியோஸு அதெல்லாம் வந்து ரீகலெக்ட் ஆகி அதெல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்தளவுக்கு ஒரு அந்த மழை வந்து நிறைய மெமரிஸ் கொடுக்கும். ஒரு சில விஷயம் வந்து டக்கு டக்கு ஞாபகம் வரும். அந்த விஷயம் டக்குன்னு ஞாபகம் வரும்போது அது வந்து நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கிற மூமெண்ட்டாக இருந்தால் அதை நினச்சி பாருங்கள். இல்லை இது வந்து நம்மளை கஷ்டத்தை கொடுக்கும், நம்மளை அழ வைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் அந்த விஷயத்தை வந்து நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயம் கூட ஒருத்தரை வந்து ரிமெம்பர் பண்ணும். இந்த ஒரு சின்ன மழை, இந்த மழை வந்து எனக்கு அந்த டுவெல் இயர்ஸ் பேக் பின்னாடி என்ன நடந்தது அப்படின்றது ஒரு ஒரு விஷயம் அந்த டே ஃபுல்லாக என்னென்ன நடந்தது அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து ஞாபகம் இருக்கும், மெமரைஸ் இருக்குது. அந் வீடு ஃபுல்லாக ஹாலில் பாதி வரைக்கும் தண்ணி வந்துட்டு. ஸோ அது எல்லாமே வந்து தொடப்பம் வச்சு தள்ளி விட்டு, ஏன்னா இந்த கொஞ்சம் வராண்டா மாதிரி விட்டுருப்போம் நடக்கிறதுக்கு அந்த இடத்துல. அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துச்சு மழைக்கு. உள்ளே வந்து சைடு ஃபுல்லாக அப்படியே உள்ளே போயிடும். அது கதவுல பட்டு அந்த பக்கமாக போதா அது எப்படி அப்படின்றது தெரியல. ஸோ அது வந்து சரி பண்ணணும் பார்த்துட்டு. எப்போ மழை வந்தாலும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தண்ணி வந்து வரும். Because அந்த இந்த சைடு அந்த சைடெல்லாம் ஓப்பனில் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக தண்ணி வரும். இது வந்து மழை பெஞ்சாலே எங்களோட ரொட்டீன் ஒர்க் இது. எனக்கோ எல்லாத்துக்கோ யாராவது ஒருத்தங்க இதெல்லாம் செஞ்சுருவோம். பட் நான் மோஸ்ட்லி செய்வேன், நான் தான் செய்வேன். தண்ணி வந்து பசங்க வந்து வந்துடுவாங்க, தண்ணி வழுக்கி விட்டுடும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நம்ம ரெஸ்ட் ரூம்க்கு வந்து வெளியே தான் வரணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக வழுக்கிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கால் வைக்கும் போது எனக்கே வழுக்கி நானும் மண்டே வந்து விழுந்துட்டேன். செம்ம மழை இல்லைங்களா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் வெளியெல்லாம். அப்போ வந்து வழுக்கி விழுந்துட்டேன். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் இதெல்லாம் பண்ணும்போது. ஓகே, நம்ம தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டு பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு அப்புறமா வந்து என்னோடய ஒர்க்கு திரும்பவும் கரண்ட் வந்ததுக்கப்புறமா ரிமைனிங் இருக்கிற பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். கரண்ட் இருக்கோ இல்லையோ, என்ன இருக்குதோ இல்லையோ, நம்ம வேலை நம்மளுடைய வேலை நம்ம தான் செஞ்சாகணும். அப்புறமா செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வச்சோன்னா அது நம்மளுக்கு டபுள் ஒர்க்காக தான் ஆகும். ஸோ அந்தந்த டைமில் அந்தந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். ஹெவியான ஒர்க் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன். கரண்ட் இருக்கோ இல்லையோ, எந்த வேலை இருக்கோ இல்லையோ, என் வேலையை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா என் டைமில் நான் ஃப்ரீயாக இருக்கலாம். என்னை வந்து யாரும் வந்து கொஸ்டின் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா. ஸோ நம்ம வேலையை வந்து நம்ம முடிச்சிடலாம். ஏன் இதை பண்ணல, ஏன் அதை பண்ணல அப்படின்ற அளவுக்கு நம்ம வச்சுக்க தேவையில்லை. Because நாங்கள் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதுனால, ஒன்றா இருக்கிறதுனால சப்போஸ் ஒரு வார்த்தை கேட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு இது வரும். எனக்கு வந்து யாரும் என்னை கொஸ்டின் பண்ணுறது வந்து பிடிக்காது. ஸோ அந்த இந்த ஒர்க் வந்து ஏன் பண்ணலை அப்படின்னு எனக்கு கொஸ்டின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அந்த ஒர்க்கை வந்து பண்ணிவிடுவேன். என் ஒர்க்கை நான் பண்ணிட்டேன். ஸோ என்னை வந்து கேட்குறதுக்கு வந்து யாருக்கும் ரைட்ஸ் இல்லை அப்படின்ற ஒரு திமிருன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பட் நான் அப்படி தான், எனக்கு கொஸ்டின் பண்ணால் எனக்கு பிடிக்காது. ஸோ என்னால் ஒரு டைம் முடியல அப்படின்னா நான் செய்யாமலும் இருப்பேன். அதுக்கும் என்னை யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஏம்மா அதை பண்ணல அப்படின்லாம் என்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க எங்கள் வீட்டில். எனக்கு வந்து ஃப்ரீடம் அவங்க கொடுக்குறதில்ல, நான் என்னோடய இதில் நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற ஒரு இதில் நான் இருக்கேன். என்னை வந்து எப்பவுமே அவங்க கொஸ்டின் பண்ணதே கிடையாது. எங்கள் அத்தை மாமா ஏம்மா இது இப்படி பண்ணல, ஏம்மா அது இப்படி பண்ணல அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. வீட்டுள்ளே வந்த தண்ணி எப்படி வந்து தள்ளுறதுன்னு தெரியல. முறம் எடுத்துகிட்டு வந்து முறத்தில் வந்து வெளியே தான் வந்து முறம், சரின்ட்டு முறம் எடுத்துகிட்டு வந்து தண்ணியெல்லாம் இப்படி வைப் பண்ணி வைப் பண்ணி வெளியே தள்ளிட்டு இருந்தேன். எடுத்து எடுத்து ஊற்றி திரும்பவும் அந்த தண்ணியை வெளியே தள்ளணும். இந்த மழை வந்ததுன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஹெவி ஒர்க் ஆகிடும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. துணி காய மாட்டேங்குது, மெயினான பிரச்சனை தான். பசங்களுடைய துணி ஷூஸ்லாம் சுத்தமாக ட்ரையாகவே ஆக மாட்டேங்குது வெயில் இல்லாமல். வெயில் இருந்தால் வெயில் இருக்குது, மழை இருந்தால் மழை அடிக்குது. எதை தான் எதை எப்படி தான் பண்ணணும் அப்படின்றது கடவுளே கன்ஃபியூஸ் ஆகிடுவார் போல். ஓகே, இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And thanks for வாட்சிங். Keep supporting me. Bye, take care. புன்னகை மலரட்டும். Love you all.
வாழ்க்கை ஓர் வட்டம் போல் முடிந்த இடத்தில் தொடங்காத.
வாழ்க்கையோர் வட்டம் போல் முடிந்த இடத்தில் தொடங்காதா?
அழகே சுகமா, உன் கோபங்கள் சுகமா.